வணக்கம். அதாவது திருமணத்தின் போது ஒரு ஜாதகம் வந்து எப்படி இருந்தால் அந்த ஜாதகத்தை பொருத்தலாம் அப்படிங்கிறதுக்கு சில விதிகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது விதிகள் அப்படின்னா எதையெல்லாம் நம்ம பார்க்கணும், எந்த பாவகங்கள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சில பாவகங்களை வந்து நாம் வந்து கொடுத்துருக்கோம். இதை வந்து திருமணத்தின் போது நீங்கள் பார்த்து இணைக்கிறது வந்து ரொம்ப உத்தமம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் வந்து நம்ம வந்து நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஆண்மகனோட ஜாதகத்தில் 8ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பெண்ணுக்கு வந்து உங்களுக்கு 2ஆம் இடமாக மாறிடும். அந்த 2ஆம் இடம் தான் அவங்களுக்கு வந்து குடும்பம். அந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த நிலை தான் வந்து பெண்ணுக்கு வந்து ரொம்ப நல்ல நிலையில் இருக்கணும். அது வந்து கெட்டு போகக்கூடாது. அதனால அந்த 2ஆம் இடத்தை நாம் எடுக்கணும். அது வந்து ஆணோட ஜாதகத்துக்கு 8ஆம் இடம். சரி, அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஆணுடைய ஜாதகத்துக்கு அப்படின்னு நாம் எடுத்தோம்னா 12ஆம் இடம், பெண்ணுடைய ஜாதகத்துக்கும் 12ஆம் இடத்தை வந்து எடுத்துக்கணும். இந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லுறது தான் தாம்பத்திய சுகம். இந்த தாம்பத்திய சுகம் நல்லா இருந்தால் தான் அவங்களுடைய வாரிசு அங்கே தான் உருவாகும். அந்த இடம் வந்து சரியில்லை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாரிசு அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல பிரச்சனையை கொடுத்துரும். தாம்பத்தியம் சரியில்லை அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே பஞ்சாயத்தும் வந்துடும். அதனால் 12ஆம் இடம் வந்து திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் திருமணமான உடனே வந்து கணவன் மனைவி 2 பேரும் வந்து சேர்ந்து ஒரே ஊரில் இவங்க வசிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து பார்க்கணும். கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து ஒரே ஊரில் வசிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். இதை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வகைக்கு நான் சொல்லுதேன். இப்போ ஆணுக்கு வந்து சரலக்கணமாக இருந்து பெண்ணுக்கு வந்து உபயலக்கணமாக, ஆணுக்கு வந்து சரராசியாக இருந்து பெண்ணுக்கு வந்து உபயராசியாக இருந்தது அப்படின்னு வச்சுக்காங்களேன். ஆண் வந்து தான் குடும்பத்தில் வந்து அப்படியே ஸ்டெடியாக அங்கேயே நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். பெண்ணும் வந்து தான் தாய் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப மறுபடியும் வந்து இணைகிற மாதிரி உள்ள ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இது வந்து என்னோடய பார்வைக்கு நல்ல விதமாக படுது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்குமே வந்து ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம வந்து இணைக்கணும். ஆயுள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா தான் 2 பேர்த்துக்கும் ஒரே ஆயுள் இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் ஆயுள் பாகம் வந்து நம்ம பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் 2 பேர்த்துக்கும் யோக ஜாதகமாக அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு ஜாதகம் யோகம் இல்லாமல் இருந்து இன்னொரு ஜாதகம் வந்து யோகம் ஜாதகமாக இருந்ததுன்னா கூட ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே காலத்தை எப்படியாவது ஓட்டிடுவாங்க. 2 பேர்த்துக்கும் யோக ஜாதகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்கும் குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து எடுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு வந்து குழந்தை அமைப்பு சரியில்லை அப்படின்னாலும் கூட சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இதை விட பெட்டராக ஜாதகம் கிடச்சுன்னா இணைக்கலாம். ஆனால் பெட்டராக கிடைக்காத பட்சத்தில் சரி ரைட்டு ஓகே, இது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிட வேண்டியதுதான், எடுத்துக்கிட வேண்டியதில்லை. ஒரு குழந்தை இருக்கும் இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில். ஏன்னா 2க்கு மேலே வச்சுருந்தாலும் சரி வராதுங்கிற மாதிரி ஆகி போகுது. அதனால வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குழந்தையாவது இவங்களுக்கு வந்து இருக்கணும். இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து லக்னாதிபதி வந்து உபயராசியில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். லக்னாதிபதி உபயராசியில் இருந்தாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து சொல்லப்படுது. அடுத்து மூன்றாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் வந்து நல்ல நிலைமையில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து எதுக்கு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்களுடைய குடும்ப வளர்ச்சி அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து காட்டும். லக்கணத்தை வந்து 2 பேர்த்துக்குமே வந்து குரு பார்க்குறாரா அப்படின்னு பார்க்கணும். லக்கணத்தை 2 பேர்த்துக்குமே வந்து குரு பார்த்தாரு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சிறப்பு. இல்லை ஒருத்தருக்காவது குரு பார்த்தாரு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருக்கும். அப்படியாவது நம்ம பார்த்து இணைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தாக்கில் 2, 7, 8, 5 இந்த பாவகங்கள் வந்து வலிமை உள்ளதாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். 2ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், இந்த பாவகங்கள் வந்து வலிமை உள்ள பாவகமாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். திசைபுத்தியை வந்து கடைசி வரைக்குமே நம்ம பார்க்கணும். இப்போ ஏன் திசைபுத்தியை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு வந்து இப்போ சனி தசையோ ராகு தசையோ இந்த மாதிரி ஒரு திசைகள் வந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த திசைகள் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. அப்போ அந்த பலகீனமாக இருக்கக்கூடிய திசைகள் வந்து பார்த்திங்கன்னா அதே பலகீனமான திசை உள்ள ஜாதகத்தை தான் இந்த ஜாதகம் வந்து இழுத்து கொண்டு வரும் எங்கே போனாலும். அந்த சாடிக்கேற்ற மூடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இழுத்து கொண்டு வரும். இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கொடுக்கறது வந்து ஒரு சோசியருடைய கடமை. இது வேண்டாப்பா, இதை வந்து இணைக்க வேண்டாம், வேறு ஒரு ஜாதகம் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஜோசியர் சொல்லுவாங்க, அவங்க நடுநிலைமையிலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜாதகத்தை கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த ஜோசியரை வந்து பேச்சில் அப்படியே மடக்கி, இல்லை இது இப்படி அது அப்படி, அதனால் பொருத்தத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏற்கனவே ஜோசியருக்கு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 200 ரூபா கொடுக்கறதுக்கு சங்கடப்படுவாங்களா, சரி எதுக்கு போட்டு இவங்ககிட்ட மல்லுக்கு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இணைச்சி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அமைகிறதும் வந்து உண்டு. ரெண்டாம் பாவகத்தில் வந்து அதாவது அடுத்த விதி என்னென்னா, 2 பேருக்கும் வந்து ஏழாம் பாவகம் வந்து நல்ல நிலைமையில் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும். 2 பேர்த்துக்குமே வந்து லக்கணத்தை வந்து குரு பார்க்குறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இல்லைன்னா ஒருத்தருக்காவது குரு பார்க்கறது வந்து சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் இடம் குடும்பம், அந்த ரெண்டாம் இடத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஏற்கனவே கொடுத்துட்டோம். அடுத்தாக்கில் 1, 7 வந்து பாதகஸ்தானமாக அமையக்கூடாது. அது என்ன 1 7 பாதகஸ்தானம் அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மீன லக்கணம், சாரி மிதுன லக்கணம் எடுத்துக்கிடுவோம். அந்த மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் பார்வையாக எந்த லக்கணம் வரும்னா தனுசு வந்துடும். அந்த புதனுக்கு வந்து ஒரு பாதகாதிபதியாக வராரா, அதனால் அதை வந்து நம்ம இணைக்கிறது அந்த அளவுக்கு வந்து சரி வராது. ஏன்னா இப்போ நம்ம இணைச்சி கொடுத்துருவோம், கல்யாணம் ஆனதுக்கு பிற்பாடு தான் அதில் வந்து பிரச்சனை என்ன அப்படிங்கிறது வந்து காட்டிடும். ஏன்னா இப்போ தான் வருதுல்ல ஜாதகம், அதில் தான் நம்ம பார்க்க இல்லையா, அதனால் அதில் வந்து பிரச்சனையை காட்டிடும். அதுக்கப்புறம் கன்னி லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஏழாம் இடம் குருவாக வராரு இல்லைங்களா, அதனால் அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிற அந்த இடமும் உங்களுக்கு பாதகமாக வருது. அதனால் அந்த கன்னிக்கு வந்து அந்த மீனம் அப்படிங்கிற அந்த ராசியை வந்து நம்ம இணைக்கக்கூடாது. இல்லை லக்கணமாக இருந்தாலும் அதை இணைக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் திரும்ப தனுசை எடுத்துக்கிட்டோம்னா தனுசுக்கு வந்து மிதுனத்தை இணைக்கக்கூடாது. அதே மாதிரி மீனத்துக்கு வந்து கன்னியை இணைக்கக்கூடாது. இது ஒன்றுக்கு ஒன்று பாதகமாக அமையுது. இதே மாதிரி இணைக்கும் போது மாரகமும் பார்த்துக்கிடணும். நம்ம சரலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதை மாதிரி விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கணும். பொதுவாக சரலக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் மாரகமாக இருந்தாலும் கொல்லாது. ஆனால் அந்த கொல்லலை அப்படின்னாலும் உள்ளே வச்சு அதுக்கு தகுந்த கஷ்டங்களை பிரச்சனைகளை வந்து அது வந்து கொடுத்துடும். இந்த மாதிரி ஜாதகங்களை நம்ம பார்த்து நம்ம இணைக்கிறது வந்து உத்தமம். இதில் வந்து கொஞ்சம் விதிகள் தான் கொடுத்துருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட விதிகளை வந்து நம்ம பார்க்கணும். அவங்க கொண்டு வர்றது ஒரே ஒரு ஜாதகத்தை தான் கொண்டு வருவாங்க. அதில் வந்து ஒரு 60% 70% வந்து அந்த ஜாதகம் வந்து கோயிலுக்கே போகாதவங்க கூட ஒரு சோடனை கொடுத்துட்டு இது பொருந்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் வருவாங்க. அப்போ நம்ம பார்த்து தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம வந்து இணைக்கணும். நன்றி.